இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இன்று முதலாவதாக karur தொகுதியை பார்க்க இருக்கிறோம். karur தொகுதியை பொறுத்தவரை இது செந்தில் பாலாஜியின் கோட்டை என்னும் வர்ணிக்கப்படக்கூடிய karur தொகுதியில் செந்தில் பாலாஜி திரைமறைவில் தடுத்தும் தனது திறமையால் மேலிட தொடர்பால் கரூரை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு மீண்டும் பெற்று தானே வேட்பாளராக போட்டியிடுகிறார் ஜோதிமணி. அவர் சிட்டிங் எம்பியாக இருந்ததனால் பல்வேறு நலத்திட்டங்கள் செய்திருந்தாலுமே கூட தொகுதியில் அதிருப்திகளும் இருந்த வண்ணம் இருக்கிறது. அது காங்கிரஸ் கட்சியிலும் திமுகவிலுமே இருக்கிறது. கூட்டணி கட்சிகளால் யாரெல்லாம் இவருக்கு வாக்கு சேகரிப்பார்கள் என்று இருந்த நிலையில் அவர்களிடமே இவரது போர்க்குணம் எடுபடாமல் சச்சரவில் இருந்து வருகிறது. இதை தேர்தல் களத்தில் ஜோதிமணி எப்படி மாற்ற இருக்கிறார் என்பது தெரியவில்லை. இதற்கு அடுத்தபடியாக பாஜக வேட்பாளராக செந்தில்நாதன், அதாவது அதிமுகவில் இரட்டை இலை சின்னத்தில் பல தேர்தல்களை கண்டவர், இப்பொழுது பாஜகவில் இருக்கிறார் மாவட்ட செயலாளராக. அந்த செந்தில்நாதன் தான் இப்பொழுது பாஜகவின் தாமரை சின்னத்தில் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இதற்கடுத்து அதிமுகவின் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் தங்கவேல் என்பவர் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியில் கருப்பையா என்பவர் போட்டியிடுகிறார். இந்த களத்தை பொறுத்தவரை அதிமுகவிற்கு தாங்கள் யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் விஜயபாஸ்கர் களமாடி வருகிறார். அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் உற்ற துணையாக இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை பல தேர்தல்களை கண்ட செந்தில்நாதன் இந்த தொகுதியில் போட்டியிடுவதனால் அவருக்கு தொகுதியின் டேட்டா கையில் இருக்கிறது. அதை விட மேலாக அண்ணாமலையின் சொந்த மாவட்டமாக இது இருப்பதனால் பாஜகவினர் உற்சாகமாக வேலை செய்கிறார். பொதுமக்களிடம் எந்த அளவுக்கு அது எடுபடும், பொதுமக்கள் அங்கீகரிப்பார்களா அல்லது அரவக்குறிச்சியில் நடந்ததால் இப்பொழுது நடக்குமா என்ற கேள்விக்குறியில் தான் பாஜக வேட்பாளர் வலம் வருகிறார். அடுத்ததாக காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி. திமுக கூட்டணி தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பதும் அடித்தே தீர வேண்டும் என்று உறுதியாக போட்டியிடுகிறார்கள். அதிலும் ராகுலின் நேரடி மேற்பார்வையிலும் நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய ஜோதிமணி கை சின்னத்தில் மீண்டும் போட்டியிடுகிறார். இவருக்கு நாம் முன்பு சொன்னது போன்றுதான் சொந்த கட்சியினரே இவருக்கு ஒத்துழைப்பு வழங்க மறுக்கிறார்கள். திமுகவினரும் அதே நிலையில் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் இவர் எம்பியாக இருந்து யாரையும் அரவணைக்கவில்லை, அனைவரிடமும் சண்டை சச்சரவுகள் தான் இருக்கிறார்கள். காங்கிரஸில் இவரை வேட்பாளராக அறிவிக்க கூடாது என்பதற்காக ரத்தத்தில் கையெழுத்து போட்டு அனுப்பி வைத்த தொகுதி என்பது karur தொகுதி தான். இவர்களை எப்படி ஜோதிமணி கையாள போகிறார்? அதற்கடுத்து செந்தில் பாலாஜியின் போர்க்குணம் எப்பொழுது karur தொகுதியில் செந்தில் பாலாஜியின் ஆட்டம் எப்பொழுது துவங்கும் என்பதுதான் இப்பொழுது இருக்கிறது. முதல் நிலவரப்படி இன்னும் செந்தில் பாலாஜியின் ஆட்டம் தொடங்கவில்லை என்பதுதான் தெரிய வருகிறது. இந்நிலை உறுதியாக மாறும். ஏனென்றால் இது செந்தில் பாலாஜியின் கோட்டை. இங்கு ஜோதிமணி தோற்றால் அது செந்தில் பாலாஜி தோற்றதுதான் கதை என்பதனால் மற்ற விஷயங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு karur தொகுதியில் செந்தில் பாலாஜி உறுதியாக ஜோதிமணியை ஜெயிக்க வைத்து விடுவார். சிறையில் இருந்தாலும் கொங்கு மண்டலத்தையே ஜெயிக்க வைக்கக்கூடிய வல்லமை செந்தில் பாலாஜிக்கு இருக்கிறது. செந்தில் பாலாஜியின் ஆதரவற்ற வேட்பாளர் என்ற ஒற்றை சொல்லிலேயே ஜோதிமணி இந்த தொகுதியில் கை சின்னத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் செந்தில் பாலாஜியின் சித்து விளையாட்டுகளும் அவர்களின் தொண்டர் படையும் எப்பொழுது காங்கிரசுக்கு ஆதரவாக களமிறங்க துவங்குவார்கள் என்பதுதான் கேள்விக்குறி. முதல் ரவுண்டில் அதிமுக முன்னிலை வகிக்கிறது, இரட்டை இலை சின்னம் முன்னிலை வகிக்கிறது. இதற்கு காரணம் ஜோதிமணி வேட்பாளராக அறிவிப்பதில் மிகுந்த தயக்கம் ஏற்பட்டு இரண்டு நாட்கள் தான் ஆகிறது. இன்னும் அவர்கள் முதல் கட்ட பணியை முடிக்காததனால் முதல் ரவுண்டில் அதிமுக தான் அங்கு முன்னிலை வகிக்கிறது. செந்தில் பாலாஜியின் சித்து விளையாட்டுகளுக்கு ஒரு வார காலம் அந்த தொகுதியில் போதும் என்பதை கடந்த கால வரலாறுகள் நிரூபித்திருக்கிறது. அப்பொழுது தாமரையும் இலையும் உதயசூரியனால் பொசுக்கப்படுமா அல்லது முதலில் வந்த இரட்டை இலை தொடர்ந்து நீடிக்குமா என்பது களத்தில் தான் பார்க்க முடியும். இறுதி வரை நாம் பார்க்கலாம். அதே போன்று இந்த கரூர் தொகுதியில் பாஜகவை விட தங்கள் சின்னத்தை அழித்து தங்கள் கட்சியை கபாலிகரம் செய்ய நினைக்கும் பாஜகவிற்கு சமட்டி அடியை கொடுத்தே தீர வேண்டும் என்று நாம் தமிழர் தம்பிமார்கள் அங்கு வேலை செய்கிறார்கள். பாஜகவை விட அதிக வாக்குகள் பெற்று இங்கு மூன்றாம் இடத்தை பிடிக்கக்கூடிய போட்டி நாம் தமிழருக்கு பாஜகவுக்கும் அதிகமாக இருக்கிறது. இதில் பாஜகவை வெல்ல போகிறதா நாம் தமிழர் அல்லது நாம் தமிழரை வெல்ல போகிறதா பாஜக என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.